Hi guys, welcome to my channel. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் சாட்டர்டே அன்னைக்கு எடுத்த vlog தாங்க. இது வந்து ஷார்ட்ஸாக வந்து உங்களுக்கு நிறைய வந்திருக்கும். அந்த வீடியோவை தான் வந்து லாங் வீடியோவாக நான் கொடுக்கலான் இருக்கேன். டெய்லி வந்து என்னுடைய ரொட்டீன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மோஸ்ட்லி வந்து என்னுடைய ரொட்டீன் ஒர்க் எல்லாமே வந்து இந்த மாதிரி தாங்க இருக்கும். என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் மார்னிங் எழுந்து, மார்னிங்னாக்கா எனக்கு எழுந்திருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு nine thirty to ten o'clock உள்ளார எழுந்துக்குவேன். என்றைக்காவது தாங்க ரேராக வந்து கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்துக்குவேன். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து கிளைமேட் வந்து கொஞ்சம் நல்லா இருந்ததுனால கொஞ்சம் சீக்கிரமே எழுந்துட்டேன். ஒரு எயிட் தேர்ட்டி போல் நான் எழுந்துட்டேன். ஏன்னா நான் தூங்குற நேரம் வந்து ரொம்ப கம்மி அப்படிங்கிறதுனால தூங்குறது வந்து மூணு மணிக்கு தூங்குவேங்க. அதனால ஓரளவுக்கு வந்து ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் ஆவது நம்ம தூங்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த டைமை வந்து கேல்குலேட் பண்ணி நான் வந்து தூங்குவேங்க. சப்போஸ் எனக்கு வந்து ஒரு எயிட் ஓ கிளாக் மேலே தூக்கம் வரலனாலும் ஒரு ஒன் ஹவர் ஆவது படுத்திருப்பேங்க. அதுக்கப்புறமா தான் நான் எழுந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு டீ காஃபி போட்டு குடிக்கிறதுனா குடிச்சிட்டு நான் வந்து இருக்கிற சின்ன சின்ன வேலைகள் எல்லாமே செய்ய ஸ்டார்ட் பண்ணுவேன். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய துணி இருந்ததுனால துணியெல்லாம் மடிச்சுட்டு ம இதுக்கு இது வந்து மடித்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அதுக்கு மொதல் நாள் வந்து நான் கடைக்கு போயிட்டு வந்தேன். கடத்தெருவுக்கு போயிட்டு வரும்போது என்ன தேவையோ அந்த காய்கறி மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன். வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா தேங்காய், புதினா, கொத்தமல்லி, ஒரு லெமன்னு, ஒரு ஒரு முட்டைகோசு என்னமோ வாங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன். பச்சை மிளகா வாங்கியிருப்பேன். நான் காய்கறி வாங்குறது இப்படி தாங்க நான் வாங்குவேன். எனக்கு அன்னன்னைக்கு என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி வாங்குவேன். அதே போல் என்னன்னாக்கா விலை வந்து எந்த காய்கறி வந்து கம்மியாக இருக்குது, எந்த கடையில் விலை கம்மியாக இருக்குது, அதெல்லாம் பார்த்து தான் வாங்குவேன். நான் போனேன் வந்தேன் கண்ணை மூடிட்டு போயிட்டு வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கிறது வந்து பண்ண மாட்டேன். ஏன்னாக்கா நான் வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுனால, வியாபாரம் பண்ணுறதுனால நமக்கு வந்து நிறைய செலவாகுங்க, நிறைய பணம் செலவாகும். அதனால் பார்த்து பார்த்து வாங்கினாதாங்க நமக்கு சரியாக இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நான் பண்ணுறது வந்து ஃபுட் பிஸ்னஸ் அப்படிங்கிறதுனால ஒரு நாளைக்கு வந்து நல்ல வியாபாரம் நடந்ததுனாக்கா ரெண்டு நாளைக்கு வந்து வியாபாரம் சரியாக இருக்காதுங்க. அந்த வாரத்தில் வந்து வியாபாரம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆவரேஜாக ஒரு ரெண்டு நாள் தாங்க நல்ல சேல்ஸ் ஆகும். ஒரு ரெண்டு நாள் வந்து நார்மலாக சேல் ஆகும். ஒரு ரெண்டு நாள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டல்லாக இருக்கும். அதனால அதுக்கேற்ற மாதிரி தான் நான் நான் வந்து ஒரு ஏழு எட்டு வருஷமாக நான் வந்து இந்த ஃபுட் இண்டஸ்ட்ரியில், அதாவது இந்த ஹோட்டல் தொழிலில் நான் இருக்கிறதுனால நான் வந்து அதுக்கேற்ற மாதிரி நான் பண்ணிக்குவேன். அதே போல் விலைவாசி எங்கே கம்மியாக இருக்கோ, எந்த கடையில் கம்மியாக இருக்கோ அங்கே தாங்க நான் வாங்குவேன். பொருளும் தரமாக இருக்கணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கனாக்கா சாம்பார் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பாருக்காக பருப்பை கழுவி குக்கரில் வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் காய்கறிலாம் எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து என்ன சமையல் செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் போட்டு குழம்பு வச்சுட்டு உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். பருப்பு வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் அதிகமாக தான் போட்டிருக்கேன். அது எதனால் குக்கரில் வந்து அதிகமாக போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கடைக்கும் சேர்த்து தான் வந்து பருப்பு வந்து வேக போடுறேன். கொஞ்சமாக வந்து வீட்டுக்கு தேவையான குழம்புக்கு பருப்பு எடுத்துகிட்டு பேலன்ஸ் வந்து கடைக்கு நான் யூஸ் பண்ணிக்குவேன். அதனால தான் வந்து பார்த்திங்கனாக்கா தனித்தனியாக செய்ய வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக படு பருப்பு வந்து சேர்த்து தான் நான் வந்து வேக வைக்கிறேன். பருப்பு வெந்ததுக்கப்புறமா அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன வேலைகள் அடுப்பில் வந்து நான் சமையல் வேலை பார்த்துக்கிட்டே தாங்க நான் வேலைகள் செய்வேன். நான் போயிட்டு வேறு வேலை பார்த்துட்டு வந்து சமையல் அப்படிங்கிறது தனியாக செய்ய மாட்டேன். வெயில் வந்து அதிகமாக இருக்கிறதுனால நான் இருக்கக்கூடிய வீடு வந்து இப்போ தான் மேல் வீடு வந்து கட்டினாங்க. அது வந்து ரொம்ப சூடு அதிகங்க, தாங்க முடியல. அப்படியே குளிக்கிறாங்க அப்படிங்கிறாங்கல்ல, வேர்வையிலே குளிச்சிடுற மாதிரி இருக்குது. ரொம்ப ஸ்வெட்டிங் அதிகமாக இருக்குது. அதனால தான் வந்து பார்த்திங்கனாக்கா சரியாக எனக்கு வந்து வீடியோவும் போட முடியாதது காரணம் வந்து அதுவும் ஒரு காரணம்னே சொல்லலாம். இன்னொன்று பாருங்கள், இந்த பூனைக்குட்டி பாருங்கள், இவன் அழுதுகிட்டே இருக்கிறான் பாருங்கள். மியாவ் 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 மியாவ்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். ஒரு பாசத்துக்கு வந்து ரெண்டு சாப்பாடை போட்டுட்டாங்க. போட்டது தான் எனக்கு பிரச்சனை. என்னை பார்த்தாக்கா விடுறதே கிடையாதுங்க. இவனுங்க பார்த்தாக்கா விடுறதே இல்லை. இருந்தாலுமே அதுங்க மேலே வச்ச பாசம் வந்து என்னால் விட முடியல. அதுங்களை பார்த்தாலே எனக்கு ஒரு பாசம். இந்த சேட்டு பையன் பாருங்கள், அந்த வீட்டில் இருக்கும்போது நீ இந்த வீட்டுக்கு வராதன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அவன் எப்படியோ மோப்பம் பிடிச்சி என் புள்ள வந்துட்டாங்க. செம்ம க்யூட்டு. ஷார்ட்ஸ்லாம் போட்டிருப்பேன், அழகாக உட்காந்துருப்பான். ஷார்ட்ஸ்லலாம் செம்மையாக இருப்பான் பையன். பையன் என்ன கொஞ்சம் பயப்படுவான் பையன், அவ்வளோதான். ரொம்ப டார்ச்சர் பண்ணுவான் போட்டு, சாப்பாடு சாப்பாடுன்னு டார்ச்சர் பண்ணுவான். லாஃப்ட்டில் போய் படுத்து தூங்கிடுவான் பையன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கனாக்கா துணியெல்லாம் துவைச்சி காய போட்டுட்டேன். மிஷினில் வந்து துணி துவைக்கிற வேலை ஒரு சைடு போயிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து சமையல் வேலை போய்கிட்டே தான் இருக்கும். நான் வந்து ஒரு வேலை மட்டும் செய்ய மாட்டேங்க. எப்போதுமே ஒரு வேலை செய்கிறேன் அப்படின்னாக்கா ரெண்டு மூணு வேலைகளை வந்து மேட்ச் பண்ணி தான் பண்ணுவேன். இப்போ வந்து அடுப்பில் வந்து வீட்டுக்கு சமையல் செய்கிறேன் அப்படின்னாக்கா சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள், வீடு க்ளீன் பண்ணுறது, வீடு துடைக்கிறது, வீடெல்லாம் வந்து வாரத்தில் ஒரு நாள்னா ரெண்டு நாள் ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி தான் துடைக்கிற மாதிரி இருக்கும் என்னால் வந்து. ஏன்னா பொருட்கள் வந்து அதிகமாக இருக்குங்க. நான் ஃபஸ்ட்டு இருந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா பெரிய வீடு. இப்போ நான் வந்த வீடு வந்து சின்ன வீடு அப்படிங்கிறதுனால என்னால் வந்து பொருட்கள் வந்து நிறைய பொருட்கள், ஹோட்டல் பிஸ்னஸ் அப்படிங்கிறதுனால பொருட்கள் வந்து அதிகம் அப்படிங்கிறதுனால என்னால் வந்து எல்லாத்தையும் ஒரே அடியாக எடுத்தெல்லாம் வைக்க முடியாதுங்க. அங்கங்கே பொருளுங்க இருக்க தான் செய்யும் எங்கள் வீட்டில். எப்போ வந்து ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த வீடு வந்து நிறைய பொருட்கள் இருந்ததுன்னா அங்கங்கே வைக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் நான் என்ன தான் க்ளீன் பண்ணாலுமே திரும்ப வந்து ஒரு பை இருக்கும். அப்புறமா பார்த்திங்கன்னா பாத்திரம் அங்கே இருக்கும், கழுவுன பாத்திரம்லாம் கொண்டாந்து அங்கே வச்சுருப்பேன். ஏன்னா கிச்சன் வந்து சின்னது, சின்ன வீடு அப்படிங்கும்போது அதுக்கேற்ற மாதிரி தான் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நான் சமையல்லாம் முடிச்சிட்டேங்க. சாப்பிட்டுட்டு நம்ம பரோட்டா வாங்குறதுக்கு வந்து போகணுங்க. நான் வந்து பரோட்டா கடைக்கு இல்லை சுத்தமாக.
வியாபாரத்துக்கு வந்து பரோட்டா இல்லை அப்படிங்கிறதுனால சேல்ஸ் வந்து டல்லாக தான் ஆகும். பரோட்டாவும் இல்லை, சப்பாத்தியும் இல்லை அப்படிங்கிறதுனால ரெண்டு நாளாக சப்பாத்தியும் போடல, பரோட்டாவும் காலி ஆகிடுச்சி. அதனால் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் லாங்காக போகணுங்க. நான் பரோட்டா வாங்குறதுக்கு வந்து ஒரு இங்கேருந்து ஒரு முக்கால் மணி நேரம் நான் ட்ராவல் பண்ணி தான் போய் வாங்கிட்டு வரணும். அதனால் வந்து சீக்கிரம் சீக்கிரமாக சாப்பிட்டுட்ருக்கேன். அதுக்காட்டியுமே வந்து அவங்க கால் பண்ணிட்டாங்க, எங்கே இருக்கீங்க, கிளம்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கால் பண்ணாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு நானும் வந்து பார்த்திங்கனாக்கா கிளம்பிட்டேன். வண்டி ஓட்டுறது வந்து எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். டிராஃபிக்கில் வந்து நான் வண்டி ஓட்டுறது எனக்கு கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலுமே வேறு வழி கிடையாதுங்க, நான் தான் போய் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு தான் போவேன். அதாவது ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து நான் வண்டி ஓட்ட மாட்டேங்க, எனக்கு பயம். ஒரு வாட்டி வந்து நானும் எங்கள் அப்பாவும் வந்து நான் வண்டி ஓட்டும் போது நாங்கள் ரெண்டு பேரும் கீழே விழுந்துட்டோம். அதுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா எனக்குள்ளார வந்து ஒரு பயம், திரும்ப நம்ம அந்த மாதிரி விழுந்துருவோமோ அப்படின்னுட்டு. இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, நமக்கு வந்து குடும்ப பாரம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கிறதுனால நம்ம விழுந்துட்டோம் அப்படின்னாக்கா வந்து பார்த்திங்கனாக்கா ஃபேமிலிக்கு வந்து நம்மளால் சம்பாரித்து கொடுக்க முடியாது. செலவுகள் இருக்குது, வீட்டு வாடகை இருக்குது, பாப்பாவோட படிப்பு இருக்குது, இஎம்ஐ இருக்குது, எல்லாமே இருக்கிறதுனால அதனால நான் பயப்படுவேன். ஒரு வழியாக வந்து வெளியில் வந்து போயிட்டு வந்தாச்சுங்க. வந்துட்டு கடத்தெரு வேலையெல்லாம் கடைக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நான் இப்போ கடைக்கு கிளம்பிட்டேங்க. இப்போ போயிட்டு நம்ம வியாபாரம் வந்து பார்க்க போகிறோம். மணி வந்து இங்கே எட்டாயிடுச்சு. நான் போயிட்டு கடை திறக்கிறதுக்காட்டியும் எட்டே கால் எட்டரை ஆகிடுங்க. நான் வீட்டுக்கு வரத்துக்கு ஒன்றரை மணி ஆகுங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம கடையோட வியாபாரங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட், பிஸ்னஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். கஷ்டமாக தான் இருக்கும், இருந்தாலுமே இது என்னுடைய பிஸ்னஸ், என்னுடைய ஃபேமிலிக்காக நான் வந்து கஷ்டப்படுறேன் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து கடைக்கு கிளம்பிட்டேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்மளுடைய zeeya's kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப தேங்க்ஸுங்க.